அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருளால் HGWC மற்றும் Jamiah Minhajis Sunnah சார்பாக ஆன்லைன் வழியாக மார்க்க அடிப்படையில் ருக்யா செய்யக்கூடிய, மார்க்க அடிப்படையில் ஓதி பார்க்கக்கூடிய பயிற்சி வழங்கப்பட உள்ளன. அன்பார்ந்தவர்களே, மனிதர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் பலவிதம். அதில் சூனியத்தால் பாதிக்கப்படுவது, ஜின்களுடைய தீண்டுதல் ஏற்படுவது, கந்திருஷ்டி போன்ற பிரச்சனைகளும் உண்டு. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த மார்க்கம் ஒரு பரிபூர்ணமான மார்க்கம், எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்களை வைத்து பார்த்தால் சூனியத்திற்கு அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் பாதிப்புகள் என்பது உண்டு, தாக்கம் என்பது உண்டு. கந்திருஷ்டியிலும் தாக்கம் என்பது உண்டு. ஜின்களுடைய தீண்டுதலும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது. குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்கள் இதுதான் நமக்கு சொல்கிறது. அப்படி இருக்க இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று பார்த்தால், மார்க்க அடிப்படையில் ஓதி பார்ப்பது, ஷரியத் அடிப்படையில் ஓதி பார்ப்பது, அதை தான் அரபியிலே ருக்யா ஷர்இய்யா என்று சொல்வோம். ஆக மார்க்க அடிப்படையில் ஷரியத்துடைய வரையறையில் இருந்து கொண்டு ஓதி பார்ப்பதுதான் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வாகும். ஆனால் மக்களுக்கு மத்தியில் பார்த்தால் ஓதி பார்ப்பது மாந்திரீகம் என்கிற பெயரில் பல ஷிர்கான வழிமுறைகள் பரவலாக இருக்கின்றன. தாயத்துகள் கட்ட தருவது, சில விளக்குகளை அல்லது விளக்கேற்றும் சில பொருட்களை கொடுத்து இதை எரித்து அதை உற்று கவனித்து பார்க்க வேண்டும் என்று சொல்வது, அல்லது ஷிர்கான முறையிலே ஜின்களுக்காக ஷைத்தானுகளுக்காக ஆடு கோழி குர்பானி தரும் விதமாக சில விஷயங்களை சொல்வது, இப்படியெல்லாம் ஷிர்கான விஷயங்கள் கலந்து பல பேர் என்ன செய்கிறார்கள், ஓதி பார்க்கிறார்கள், மாந்திரீகம் செய்கிறார்கள். இது ஹராமான ருக்கியா, ஷிர்கான ருக்கியா. இதை குறித்து தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், இன்ன ருகா ஒத்தமாஇம ஒத்திவலத ஷிர்குன். இப்படி ஷிர்கான வழியில் ஓதி பார்ப்பதும் தாயத்துகள் தொங்க விடுவதும் தாயத்துகள் பயன்படுத்துவதும் ஷிர்காகும் என்று சொன்னார்கள். ஆனால் அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட ஷிர்கான முறையில் மாந்திரீகம் செய்பவர்கள் ஏராளம். அவர்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட விஷயங்களால் பாதிக்கப்பட்டால் ஷிர்கில் போகாமல் மார்க்க வரையறையில் இருந்து கொண்டு மார்க்கம் தரக்கூடிய தீர்வை பயன்படுத்திக் கொள்வதற்காகவும், பொதுமக்கள் ஷிர்கான வழியில் ஓதி பார்க்கக்கூடியவர்கள் மாந்திரீகம் செய்யக்கூடியவர்களை நோக்கி சென்று தன்னுடைய ஈமானை பறி கொடுக்காமல் இருக்க அவர்களை இந்த வழிகேட்டை விட்டு, ஷிர்கை விட்டு பாதுகாத்து மார்க்கம் தரக்கூடிய தீர்வை அவர்களுக்கு, பொதுமக்களுக்கு தருவதற்காகவும் மார்க்கம் சொல்லக்கூடிய ருக்யாவை கற்றுக்கொள்வது மிக மிக அவசியமாகும், காலத்தின் கட்டாயமாகும் சொல்ல போனால். காரணம், களத்திலே, கிரவுண்டிலே ஷிர்கான விதத்தில் மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆனால் மார்க்க அடிப்படையில் ஓதி பார்க்கக்கூடியவர்கள் விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு கூட இல்லை என்று சொன்னால் பொதுமக்கள் எங்கு செல்வார்கள்? பிரச்சனைகள் உண்டு, ஆனால் சரியான தீர்வு இல்லை என்று சொன்னால் தவறான தீர்வுகளை நோக்கி தான் செல்வார்கள். அப்படி இருக்க அன்பானவர்களே, இது இந்த உம்மத் மீது ஃபர்து கிஃபாயாவாக இருக்கிறது என்று சொல்லலாம். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஓதி பார்த்து சூனியம், ஜின்னுடைய தீண்டுதலுக்கு தீர்வை தருவது இந்த உம்மத்துக்கு என்பது ஃபர்து கிஃபாயா. ஆக அந்த அடிப்படையில் தான் HJWC மற்றும் Jamiah Minhajis Sunnah சார்பாக இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ருக்யாவுடைய வகுப்புகளில் சூனியம் தொடர்பாக பாடங்கள் நடத்தப்படும். ருக்யாவுடைய வழிமுறை என்னவாக இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், ஜின்னுடைய தீண்டுதல் ஏற்பட்டால் என்ன செய்வது போன்ற பல விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நடத்தப்படும். வாரத்தில் 3 நாட்கள் ஃபஜருக்கு பிறகு 6:30 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் ஜூம் வழியாக இந்த வகுப்பு நடத்தப்படும். ரெக்கார்டட் வகுப்புகளும் இன்ஷா அல்லாஹ் பகிரப்படும். இதில் குறிப்பாக குர்ஆன் ஹாஃபிதுகள், பள்ளிவாசலில் இமாம்களாக, முஅத்தினீன்களாக இருக்கக்கூடியவர்கள், மதரசாவோடு மர்கஸோடு இணைந்திருக்கக்கூடிய மக்கள் குறிப்பாக சேரலாம். பெண்களும் தன்னுடைய வீட்டு மக்களுக்கு, தான் சார்ந்த மக்களுக்கு ஓதி பார்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் பெண்களும் சேர விரும்பினால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் வாய்ப்புண்டு. ஆக இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொண்டு மார்க்கம் சொல்லக்கூடிய ருக்கியாவை கற்றுக்கொண்டு தனக்காகவும் சரி அல்லது உம்மத்துக்காகவும் சரி, உம்மத்துடைய நன்மைக்காக வழிகேட்டை விட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக இந்த ருக்யா ஷர்இயாவை நாம் கற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.